Hi, this is Rekha Shravan. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மறக்குடி ஶ்ரீ சந்தனமாரியம்மன் திருக்கோயிலோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னாடி காலத்தில் இந்த பகுதியை ஆண்ட சேர மன்னனுக்கு குழந்தை இல்லைங்க. ஒரு நாள் மன்னர் ரொம்ப மனக்கவலையோட இந்த இடத்துல உள்ள ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருந்தார். இப்போ இந்த இடத்துக்கு வந்த ஒரு சின்ன குழந்தை மன்னர்கிட்ட, நீ என் முன்னாடி மண்டியிட்டு இரு கை ஏந்தி கண்ணை மூடி நில்லுன்னு சொல்லிச்சான். இதை பார்த்த மன்னரோட காவலாளிகளுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. காவலாளிங்க அந்த குழந்தைகிட்ட சொன்னாங்களாம், இந்த நாட்டை ஆள்ற மன்னர் இவர், இவர் உன் காலில் போய் மண்டியிட்டு நிற்கிறதா அப்படி சொல்லிட்டு சொன்னாங்களாம். மன்னர் அதுக்கு காவலாளிங்களை அமைதியாக இருக்க சொல்லிட்டு அந்த குழந்தை முன்னாடி மண்டியிட்டு ரெண்டு கை ஏந்தி கண்ணை மூடி நின்னாராம். அப்போ அந்த சின்ன குழந்தை வந்து மன்னருக்கு ஒரு மாங்கனியை பரிசாக கொடுத்துச்சாம். இந்த கனியை எடுத்துகிட்டு போய் உன் மகாராணி கிட்ட கொடு, நீ நினச்ச காரியம் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அந்த இடத்துல இருந்து போயிடுச்சாம். மன்னரும் அந்த மாங்கனியை எடுத்துகிட்டு போய் மகாராணிக்கு கொடுத்தாங்களாம். அதை சாப்பிட்ட மகாராணி விரைவிலே கர்ப்பமுற்றாங்களாம். அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்துச்சாம். அந்த குழந்தை அம்மனின் அருளால் பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு வந்து சந்தன தேவின்னு பேர் வச்சாங்களாம். இந்த குழந்தை பிறக்க காரணமாக இருந்த அந்த மாங்கனியை பெற்ற அந்த வேப்ப மரத்து அடியிலேயே தனது வழிபாடு தலமான சந்தனமாரி அம்மனுக்கு பீடம் அமைச்சு மன்னர் பூஜை செஞ்சு வந்தாருன்னு வரலாறுல சொல்கிறாங்க. வேப்ப மரத்து அடியில் அம்மன் குடியிருந்ததால் இந்த அம்மனுக்கு மறக்குடி சந்தனமாரி அம்மன்னு பேர் வந்துச்சாம். இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.